அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். நம்ம மயில் தொகையை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நிறையா பேருக்கு வந்து பல்வேறு சந்தேகங்கள் வருது. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேசிய பறவை. நம்ம தேசிய பறவைங்கிறது பல்வேறு விதமான பாசைகள் சொல்லக்கூடிய நாடு, பல்வேறு விதமான நிலங்கள் உள்ள நாடு. அதாவது எல்லா அந்த பஞ்ச நிலங்களும் நம்ம இந்தியாவில் மட்டும் இருக்குது. மற்ற நாடுகளில் இது மாதிரியான நிலங்கள் இல்லை. மலைன்னா மலை இருக்குது, நிலம்னா நிலம் இருக்குது, பாலைவனம்னா பாலைவனம் இருக்குது, கடல்னா கடல் இருக்குது. இது மாதிரி அந்த பஞ்ச அந்த நிலங்கள்னு சொல்லக்கூடிய முல்லை, மருதம், பாலை, இது மாதிரி அந்த மாதிரி அஞ்சு விதமான நிலங்கள் உள்ள நாடு இந்த நாடு. அப்படிப்பட்ட இந்த மயில் தொகையை ஏன் இந்தியாவுக்கு வந்து ஒரு தேசிய பறவையாக சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து எல்லா நிறத்துலேயும் அந்த ரெ ரெக்கை இருக்கும், எல்லா நிறத்துலேயும் இருக்கும். அப்போ ப அந்த மயில் தொகைன்னா என்ன, அஞ்சு விதமான பஞ்சபூதங்களையும் அடக்கக்கூடிய சக்தி அந்த மயில் தொகைக்கு இருக்குது. அப்போ பஞ்சபூதங்களால் தான் இந்த உலகம் இயங்குது, இந்த ப பிரபஞ்சமும் இயங்குது. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நம்ம மயில் தொகையை வச்சுக்கிட்டதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நமக்கு கிரகிக்க முடியும். இப்போ யதார்த்தமாக ஒரு இது வந்து என்ன, உங்களுக்கு ஒரு தாந்திரிக பொருள்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து இதே வந்து முஸ்லீம்கள் வந்து இதை வந்து ஒரு விசிறியாக தயார் பண்ணி வரக்கூடியவங்களுக்கு பேய் ஓட்டுறது, ஆசீர்வாதம் பண்ணுறது, தூவா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. தூவா பண்ணுறது அந்த மயில் தொகையை வச்சு தான் தூவா பண்ணுவாங்க. இப்போ இந்த மயில் தொகை வந்து எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குது. இதே ஜன ஜ இவங்ககிட்டையும் இருக்குது, ஜெம் மதத்துலேயும் இருக்குது, எல்லா மதத்துகள்லையுமே இந்த ம மயில் தொகை வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படுத்துகிறாங்க. முருகனுடைய வாகனமாக மு மயில் இருக்கிறதுனால இந்த மயில் தோகை இருக்கிற இடங்கள முருகன் இயற்கையாகவே அந்த இடத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ இந்த மயில் தோகை பொதுவாக வந்து மயிலுடைய அந்த இதில் உடம்புலேருந்து பிச்சு எடுக்கப்படுறது. அதை பழமொழியோடு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, மயிலே மயிலேனா இற ஓடாது, அதை பிடுங்கினாத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது என்ன ஆகும், தானாக வந்து மழை பெய்கிறதுக்கு முன்னாடியே ஆண் மயில் வந்து அந்த தோகையை விரித்து ஆடுமாம். அப்போ அந்த ஏரியாவில் வந்து இயற்கையாகவே அந்த மழை வரப்போகுதுங்கிறத உணர்த்தக்கூடியது அந்த மயில் தோகை. அப்போ சீதோசன நிலைகளை உணரக்கூடிய அந்த மயில் தோகையை உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் உங்களுக்கு இயற்கையாகவே உங்கள் இடத்துக்கு தேடி வரும் இல்லையா? அப்படினால பொதுவாக வந்து எந்த தீய சக்திகளும் இந்த மயில் தொகைகிட்ட அண்டாது. இப்போ யாராவது பேய் பிடிச்சி ஆடுறாங்கன்னா மயில் தொகையை வச்சு நாலு தட்டு தட்டினீங்கன்னா அந்த பேய் பிசாசு அவங்கள விட்டு ஓடிடும். இது சாதாரணமாக நம்ம மயில் தொகை நம்ம ப படிக்கிற காலத்தில் சொல்லியிருப்பீங்க, ஒரு நோட்டுக்குள்ளே வந்து ஒரு மயிலை மயில் ரேகையை உள்ளே வச்சுட்டு போனால் அந்த படிப்பு நல்லா வரும்னு சொல்லுவாங்க. நிறையா சின்ன பிள்ளைங்கள்லாம் அந்த இந்த காலத்தில் அப்படி இல்லை. அந்த பழைய காலத்துலலாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் என்ன செய்வாங்க, மயில் தொகையை உள்ளே வச்சு விடுவாங்க. அப்போ அறிவு ஆற்றல் பெருகும். அப்போ இந்த மாதிரி அந்த மயில் தொகையை வந்து நாம் படிக்கக்கூடிய புத்தகத்தில் வச்சா சரஸ்வதி வந்து நல்லா நமக்கு வந்து ஞானத்தை கொடுப்பாள், அறிவு ஆற்றல் பெருகும். அப்படிப்பட்ட இந்த மயில் தொகையை விசிறியாக பயன்படுத்தலாம். தோகையவே மொத்தமாக கட்டி பூஜை ரூமில் வைக்கலாம். தீய சக்திகள் எங்கெல்லாம் அதிகமாக நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல இந்த மயில் தொகையை வச்சுட்டிங்கன்னு சொன்னால் தீய சக்திகள் நிச்சயமாக அந்த ஏரியாவிலே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பவரான ஒரு விஷயம் வந்து இந்த மயில் தொகை. இந்த மயில் தொகையை எல்லோரும் தவறாமல் வீட்டில் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து ஒரு நல்ல நூலை வச்சு சுற்றி கட்டி பூஜை ரூமில் வைங்க. ஏதாவது உங்களுக்கு மனச்சஞ்சலம் வருதுன்னா அந்த மயில் தொகையை எடுத்து உங்கள் உடம்புல தட்டிக்கிட்டு திருப்பி கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுருங்க. அடிக்கடி பஞ்சகவியமோ அல்லது கோமயத்தாலேயோ தொளிச்சிக்கிட்டு அதை வந்து நீங்கள் சுத்தி பண்ணிக்கிட்டே வச்சீங்கன்னா எத்தனை நூற்றாண்டானாலும் அந்த மயில் தொகை வந்து எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் அது வந்து பரிசுத்தமாக இருக்கும். எந்த சுத்தம், அதாவது சுத்தம் பண்ணுறதுங்கிற பேரில் அதை வந்து பிச்சு போட்டுறாமல் அதை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த கோமியத்தையோ அல்லது பஞ்சகவியத்தையோ தெளித்து பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக பலன் கொடுக்கும். முருகனுடைய வாகனம் அதனுடைய தோகை வந்து ரொம்ப பவரானது. முருகனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த மயில் தோகைக்கு வந்து சக்தி பெருகும். அந்த உங்களுடைய வீட்டிலேயே முருகனுடைய பாடல்களை போட்டிங்கன்னா அந்த மயில் தோகைக்கு இன்னும் சக்தி கொடுக்கும். அதை வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, சூரபத்மனுடைய ஒரு பாகம்னு தான் சொல்லுவாங்க. மயிலை வந்து மயிலாகவும் கோழியாகவும் அதாவது சேவலாகவும் தான் வந்து அவர் பிரிஞ்சு போனாருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பவரான ஒரு சக்தி, அதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வளமாக வாழுங்க, நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நன்றி, நன்றி, வணக்கம்.